ம் ம் வா, ஒவ்வொரு வேலைதான். HELLO MACHAN, என்ன மாமது? பஸ்ஸாம், பஸ்ஸுக்கு பின்னால காராம் கொண்டு அடிச்சுட்டு இருக்கேன் மச்சான். ஆக்களேத்தியம் திறக்கிருக்கணும். எங்கேயா கிராங்குளமாம். அப்பா இன்றைக்கு பஸ் ஃபுல்லா ஆக்களை கொண்டு வந்தீங்க மச்சான். இன்றைக்கு ஒவ்வொரு போகுதாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் ஒவ்வொரு போகும். சபல் பிரியாணி, சபல் ரைஸ். அதாவது மச்சான் ரெண்டாயிரம் ரூபாயோட ரைஸ் வந்து பதினஞ்சு வீதமாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ஏற்பாடு பண்ணிக்காங்க மச்சான். அதுக்காக தான் இந்த பஸ்ஸு, காரு, பைக்கெல்லாம் மந்திரிக்கு ஆக்களை கொண்டு இறக்கிருக்கலாம். மிஸ்டர் பிரியாணி அவங்களோட கடற பேர் மச்சான் எம்ஆர் பிரியாணி. வாங்க மச்சான் உள்ளு போகும். நான் இறங்கி போறாங்க பாரு, ஆக்களை இறக்கி விட்டுருக்கேன் பாத்தீங்களா மச்சான். பஸ்ஸில் வந்திருக்காங்க. சட்டப்படி மச்சான் ஒவ்வொரு தான் மச்சான், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் பதினஞ்சு வீதமாம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருபது வீதம் கூடும் குறையும். சரியா மச்சான்? வாங்கலாம். ரெண்டாயிரம் ரூபாய் சாப்பாடு எடுத்தா ஆயிரத்தி எழுநூறு ரூபாயா. பாப்போம் சாப்பாடு. என்னம்மா நீங்க எந்த ஊரு?
ஆ நாங்கள் வாழைச்சேரியிலேருந்து வரோம்.
பாலச்சன் இந்த வரையில. அது சரி.
உங்களை டிக்டாக்கை கண்டு தான் வரோம்.
ஆ நம்மளோட வீடியோ பார்த்து வரேன் அங்க இருந்து.
அங்கேருந்து வரோம்.
அதுக்கிடையில எவ்வளவு சாப்பாடு கடையா இருக்கு பார்த்தே மச்சான்.
நீங்கள்
எப்படியா பதினஞ்சு வீதம் ஒவ்வொரு போட்டிக்காங்களா?
வாழைச்சேரி
சாப்பிடுவோமா சவல் ரைஸு?
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்
ஆ வாங்க மச்சான்.
வாங்க.
என்னம்மா நீங்க சாப்பாடு எடுக்கலையா?
சாப்பாடு
ஆ நீங்க எந்த ஊரு?
நாங்கள் மட்டக்களப்பு.
மட்டக்களப்பா? மட்டக்களப்புல இருந்து ஏரியா வரைக்குமே?
ஆ நாங்கள் ஜெயந்திபுரம்.
ஆ ஜெயந்திபுரம் அந்த ஏரியால இருந்தது.
ஆ அந்த அந்த மாதிரி பார்சல் ஆர்டர் பண்ணி போக்கடி சொல்ல மச்சான்.
சாப்பாடு கிடைச்சிட்டா ஆர்டர் பண்ணிக்க. அப்ப நீங்க கொக்கரிச்சோல அப்ப சாப்பாடு எடுத்ததுல ஆர்டர் பண்ணிக்கல.
ஓ மச்சான், ஆர்டர் பண்ணிருக்கேன் மச்சான்.
அப்ப நமக்கு கிடைக்குமே?
ஓ மச்சான். ஓ மச்சான், உங்களுக்கு இல்லை
என்னவா நமக்கு கிடைக்குமா சாப்பாடு?
என்ன வேணும்?
ஆ நமக்கு அந்த ஒவ்வொரு போட்டிக்கலாம் என்ன சபல் ரைஸு பதினஞ்சு வீதம் சபல் ரைஸ் மச்சான் வாங்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தானே மச்சான்? ஆ வார ஞாயிற்றுக்கிழமை இருபது வீதம் வரும். அவங்களுக்கு இன்னும் என்ன ஆக்கள் கூட என்னையும் குறையுமாமா கூடுமாமா அவனே அப்படி இருக்கு மச்சான். ரைஸை போய் பார்ப்போம்.
என்ன மச்சான்?
ஓ நீங்க சொல்ல மாட்டீங்களா இடத்த?
நாங்களும் மச்சான்.
கிராங்குளம் தானே?
ஓ அந்த மாதிரி இருக்கு மச்சான்.
நல்லா இருக்கியா சாப்பாடு?
வந்து சாப்பிட்டு பாருங்களேன்.
ஆ சாப் அதானே ஈக்கில் போட்டு குத்துறியல்.
ஓ
ஆ நல்லா வேலை போல மச்சான் பல்லுக்கு. ஆ சரி வேறண்ணா.
ரெண்டாவது மந்திக்கல ஓடு சாப்பாடு வளர்க்கல ஓடு.
ஓம் ஓம் மறக்கல்ல மச்சான். வேற ஒவ்வொரு போட்டிக்காங்களாம் சவல் ரைஸ் பதினஞ்சு வீதமா.
அதான் வந்து நாங்க.
ம் அதுக்கு தானே வந்து பார்த்தே மச்சான் தெரிஞ்சா மந்திரிக்காங்க.
ஓ அதுக்கு தான் வந்து நாங்க.
நாங்க வரட்டுமா?
ஆ சரி மச்சான்.
சாப்பிட்டு பார்ப்போமா. நீங்க எந்த ஊரா?
ஆரையம்பதி.
ஆறாம்பதியா?
ஆரையம்.
சாப்பிட்டாச்சா?
ஓ நல்ல சாப்பாடு,
ஆ என்ன சாப்பாடா அடுத்து?
சவால் பிரியாணி.
ஆ என்ன ஒவ்வொரு அவனே?
ஓ இன்றைக்கு ஆஃபர்.
ஆ ஒவ்வொரு பார்த்தே மச்சான். அடுத்த அடுத்தாங்கள்ட்ட கேட்போம் அப்படின்ட்டு.
சரிம்மா. ஓ கேளுங்க கேளுங்க, அங்கே போங்க.
ஆ அவங்களும் வருவாங்களா?
அவங்க
எந்த ஊரா நீங்க?
ஆரியம்பதி.
ஆரையம்பதி. எப்படியா சாப்பாடு?
நல்ல சாப்பாடு,
நல்ல சாப்பாடா? நல்ல வேலை இது போலண்ணே.
நல்லா வேலை செய்யுது. குடிச்சு குடிச்சு சாப்பிடலாம், குடிச்சு குடிச்சு சாப்பிடலாம்.
சரியா? ஆ ஆ குடிச்சு குடிச்சு சாப்பிட்றாரு மச்சான். அப்ப இன்னொன்று எடுக்கலாம் போலண்ணே. எடுக்கலாம். நம்ம எதுக்கும் சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை மச்சான். நம்மட இடம் தான் இது. இவங்க ஒழுங்குனது புறானா அடிக்கணுமா நம்ம? சரி டக்குன்னு சாப்பிடுங்களாம், பசிக்குது.
ஆ சவல் ரைஸு
நண்டை பார்த்தீங்களா?
ஆ ஆ பாருங்க எப்படியா இதை தான் சொல்கிறேன் மச்சான். சவல் ரைஸ் ஓபராம் பதினஞ்சு வீதம் ஓபராம். ம் நாக்கு பிறழுது மச்சான். அடிச்சு போட்டு மிச்சத்தை சொல்கிறேன் நான் சரியா? இந்த வாரம் நண்டாம் என்ன ஆகுது? ம் ம் இல்லையா ஓடியா மீன் பொரியலாம் தாளா சொல்லி வேலை இல்லை மச்சான். இதை வழியாக்குறேன்டா, வீடியோவில் வழியாக்கலாம் மச்சான், தனியாக வழியாக்குறேனா. வா ஒவ்வொரு வேலை தான். வாங்க மச்சான், மட்டக்களப்பு கிராங்குளமாம் மிஸ்டர் பிரியாணியாம் எம்ஆர் பிரியாணி அந்த இடத்துல இருக்கு மச்சான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் பதினஞ்சு வீதம் ஒவ்வொரு மச்சான். சரியா? ரெண்டாயிரம் ரூபாட சாமானாம் இது. ஆயிரத்தி எழுநூறுவா கொடுக்கலாமா? ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான். சரியா மச்சான்? கொஞ்சம் போகிறேன், ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வரணும். சரி மச்சான், முடிச்சு போட்டு போ. அப்புறம் நான் வீட்டா வரணே.